கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும்.
கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பது உண்பதூஉம் இன்றிக் கெடும். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பது உண்பதூஉம் இன்றிக் கெடும்.
விளக்கம் 1. பிறர்க்குக் கொடுப்பதைக் கண்டு பொறாமைப்படுகிறவனின் குடும்பம் உடுக்கவும் உண்ணவும் இல்லாமல் அலையும்.
விளக்கம் 2. உதவியாக ஒருவருக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனை சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும்.
கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும்.